வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. தேர்வர் இந்த மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. சார் வணக்கம், இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோர் ஃபர்ஸ்ட் ரேங்க் பிடிபடவில்லை, சந்தேகம் வலுக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திருவராசு போல இருக்குமா? இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தெரியாதவங்களுக்கு சொல்றேன், குரூப் ஃபோர்ல தேர்வுல முறைகேடு நடந்தது. குறிப்பாக அந்த முறைகேடு வந்து ராமேஸ்வரம் சென்ட்ரல் நடந்தது. சிவகங்கையை சேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் state first rank எடுத்தார். அவர் வந்து ராமேஸ்வரத்தில் போய் எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த முறைகேடு வெளியில் நாங்கள் தான் அதை பற்றி ரொம்ப பேசினோம். அந்த சமயத்தில் பேசி அதுக்கப்புறம் வந்து மதுரையில் ஒரு பெரிய கூட்டம் கூட நான் தான் அந்த கூட்டத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணேன், ஆர்கனைஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு பேர் வந்திருந்தாங்க அந்த கூட்டத்துக்கு. அந்த குரூப் ஃபோர் தேர்வில் நடந்த முறைகேடு சம்பந்தமாக அந்த கூட்டம் சகாயம் ஐஏஎஸ் அவர்களையும் வர வச்சிருந்தோம். ரைட். ஸோ அந்த சமயத்தில் வந்து TNPSC வந்து ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க அந்த சந்தேகத்திற்குரிய இது இதில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்காக டாப் ஹண்ட்ரட் அதில் இருக்கக்கூடிய நூறு பேரை வச்சு அது அவங்கள வந்து TNPSC ஆஃபீஸ்க்கு வர வச்சு நேர்முக நேர்காணல் நடத்தினாங்க. அந்த நேர்காணலில் தெரிஞ்சிருமே, இப்போ நீங்கள் யாராவது வந்து ஒருத்தர் வந்து டாப்பர், அவர் செகண்ட் ரேங்கு டென்த் ரேங்கு எடுத்தார் அப்படின்னா ஒரு போட்டித் தேர்வில் உள்ள யாராக இருந்தாலும் அவர்கிட்ட பேசி பார்த்தாலே தெரிஞ்சிடும், சில கேள்விகள் கேட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவர் உண்மையிலேயே டாப்பருக்கு வந்து தகுதியானவரா அப்படின்னு. இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஈஸியாக அவங்க கண்டுபிடிச்சி அப்படியே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த வருஷம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த நான் நூறு பேரை தூக்கிட்டு மற்றவங்களை எவாலுவேட் பண்ணாங்க. இந்த குரூப் ஃபோர் உங்களுக்கு தெரியும் கேள்விகள்லாம் எந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு பத்தாவது தரம் அப்படிங்கிற மாதிரி கேட்காம எல்லாமே ஆய்வு நோக்கிலிருந்து கேட்கப்பட்டது. கலைச்சொற்கள் இருக்கிற கலைச்சொற்கள் வந்து அந்த இவங்களை தேர்வு எழுதினவங்களுக்கே தெரியாததா தேடி கண்டுபிடிச்சு கேட்டாங்க. அது அந்த ப்ரொஃபஸர்ஸோ ஹெச்ஓடியோ அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கே புரியாது, இவங்க தான் அவங்க தான் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது. குறிப்பாக மெடிக்கல்ல இருக்கக்கூடிய டேர்ம்ஸு, அதில் இருக்கக்கூடிய ஆங்கில வார்த்தைக்கு மீனிங்கே தெரியாதவங்கலாம் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களை வந்து வச்சு அது ஒரு சாடிஸ்ட் மனப்பான்மை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் சில கொஸ்டின் செட்டர்ஸ்க்கு. ஸோ கொஸ்டின் செட்டர்ஸ் வந்து ரெண்டு வகையான எக்ஸ்ட்ரீம் இருப்பாங்க. அவங்க தான் தேவையில்லாதவங்க, ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை கேட்பாங்க. இன்னொருத்தவங்க இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப எளிமையான எல்லாம் ஊரே ஆன்சர் பண்ணுற மாதிரியும் கேள்விகளும் ரொம்ப ஒரு அதாவது மட்டமான கேள்விகள், கேள்விகள்னு சொல்ல முடியாது. சில பேரை வந்து அப்பீஸ் பண்ணுறதுக்காக, சில பேரை வந்து சந்தோஷப்படுத்துவதற்காகவும் கேள்விகள் கேட்பார்கள். ஸோ இதில் நான் இந்த two two thousand twenty five group ஃபோரை பொறுத்த வரைக்கும் நான் தேர்வுகள்கிட்ட கேட்கும்போது செகண்ட் ரேங்க் தெரிஞ்சிருச்சு சார், அவங்களாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் தானே முக்கியமானது. ஏன் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாருன்னா அவர் தானே தன்னை வெளியே சொல்லிக்குவாங்க, ஏன் வந்து சொல்லிக்கிறதே இல்லை? எஸ்பெஷலி இப்போ சில போன வாரம்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த சமயத்தில் இந்த மாதிரி சமயத்தில் அவங்க சொல்லிக்கல அப்படிங்கும்போது தான் அவங்க மேலே சந்தேகம் வலிக்கிறது. யூஸ்வலாக ஒருத்தர் நேர்மையாக படித்து ஒருத்தர் மார்க்கு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாருன்னா அவர் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்ட்டு தன்னை சொல்லிக்கிறதுல என்ன பிரச்சனை, சரிங்களா? அப்போ முதல் மதிப்பெண் எடுத்தது யார்? இதே தான் இங்கே பிரச்சனையே. இப்போ இந்த கோஆபரேட்டிவ் எக்ஸாம்ஸும் பாருங்க, இதே தான். வெளியே அப்படியே விட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் மாட்டிக்குவாங்க. நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருக்கலாம். கோஆபரேட்டிவ் தேர்வு எழுதுனவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஐக்கியூ உள்ளவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எந்த ஒரு போட்டித் தேர்வுமே, இப்போ ஒரு போட்டித் தேர்வுக்கு இரநூறு கேள்விகளுக்கு இரநூறு கேள்விகள் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்டா கூட உங்களால் வந்து அந்த எக்ஸாம்ஸ் வந்து எழுதும் போது இரநூறுக்கு இரநூறு அடிக்கவே முடியாது. கொடுத்து ஒன் ஹவர் எழுத சொன்னால் கூட முடியாது. ஒரே வழியில் இரநூறுக்கு இரநூறு அப்படின்னா பக்கத்துலேயே நம்மகிட்ட ஆன்சரே இருக்கும். ஏக்கு சரி, ஒன்றுக்கு வந்து ஏ, ரெண்டுக்கு வந்து டி, மூணுக்கு ஏ, இந்த மாதிரி பக்கத்துலேயே வச்சுட்டு ஆன்சர் பண்ணாதான் நம்மளால் எடுக்க முடியும். அதில் கூட மிஸ்டேக் பண்ணிடும். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே TNPSC லேயும் இந்த மாதிரி முறைகேடு நடந்து விஏஓ தேர்வில் இரநூறுக்கு இரநூறு எடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. அதுவும் முறைகேடு தான். அப்போ பேசணும் ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க. இதே மாதிரி இப்போ இரநூறுக்கு இரநூறு எடுத்திருக்கதா சொல்ல போறாங்க. இந்த ஒன்றும் கிடையாதுங்க. இந்த கோஆபரேட்டிவ் தேர்வில் நூற்றி அறுபத்தஞ்சு அல்லது எழுபது, நூற்றி அறுபதுக்கு மேலே எடுக்கவங்களே லக்கு இருந்தால் தான் வரும். அதுக்கு நூற்றி எழுபதுக்கு மேலே யாராவது எடுத்தாலும் நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்தாலும் அவங்கள உட்கார வச்சு வாங்க அப்படின்னு சொல்லி பேசி சில கேள்விகள் கேட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க உண்மையிலேயே தகுதியானவர்களா இல்லை அவங்க ஃப்ராடு பண்ணாங்களா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த state first குரூப் ஃபோர் தேர்வுக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவர்கள் ஏன் இன்னும் வெளியில் தங்களை சொல்லவில்லை? அவங்க இன்ஸ்டிடியூட்டோட தொடர்பாக இருந்தாலும் கூட அவங்களும் சொல்லவே இல்லை. அப்ப அந்த யாரு அந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல. இப்போ இவர் சொன்னதுனால சொல்றேன், ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இல்லை சார் எனக்கு தெரியும் சார், வந்துட்டாங்க சார், ஏற்கனவே ஒரு இன்டர்வியூலாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஆஸ்பிரன்ஸ்ட்டை கேட்ட வரைக்கும் யாருமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் உள்ளவங்க கிளைம் பண்ணவங்க இது வரைக்கும் வரவே இல்லை சார். பேப்பரில் எதுலையுமே பார்க்கவும் இல்லை. ஏன்னா இந்த சமயத்தில் ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா உடனே சமூக ஊடகத்தில் தான் அப்படியே ஃப்ளாஷ் ஆகிடுமே, ஈஸி வந்துருமே, அது வரவே இல்லை சார் அப்படின்னாங்க. அதனால ஏன் வரலை? அப்போ ஏதாவது இது மாதிரி ஒரு சந்தேகம் வருவது, சந்தேகம் வரணுங்க, சந்தேகப்படணுங்க, எல்லாத்தையுமே நம்பிடக்கூடாதுங்க. சில பேர் நல்லா எழுதுனவங்க அது கோஆபரேட்டிவ்ல நீங்க ஏன் சார் சொல்றீங்க இப்படி, நீங்க தான் அந்த தேர்வு வந்து இது பண்றீங்க, இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு தேர்வுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப நான் சொன்னேன், இப்பவும் சொல்றேன் சரிங்களா, அது தேர்வு முறைகேடு நடக்கலை அப்படின்ட்டு யாராவது தேர்வு எழுதி சொன்னாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து உண்மையிலேயே அவங்க ரொம்ப நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. இதற்காக ரொம்ப நல்லா படிச்சு ரொம்ப தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவங்களா இருப்பாங்க. ஆனாலும் திரும்ப ரீ எக்ஸாம் வச்சா கூட அவங்களாலையும் எழுத முடியும். பட் இதே மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குமான்னு தெரியாது, அதை படிக்க முடியுமான்னு தெரியல. அதனால அவங்க இது மாதிரி வேணான்னு சொல்றதுல நியாயம் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் நாம குரூப் ஃபோர் போன குரூப் ஃபோர்ல அந்த குரூப் ஃபோர்ல என்ன சொன்னோம்னா கேன்சல் பண்ண வேணாம்னு தான் சொன்னோம். இப்போ கூட நீங்க இருக்க டிவியில் எடுத்து பாருங்க பேட்டியெல்லாம், யார் தவறு பண்ணாங்களோ அவங்கள தூக்குங்க அப்படின்னு தான் சொன்னோம். இப்போ கூட அந்த TRB இந்த கோஆபரேட்டிவ் தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ இப்போ ஒரு ஏதோ ஒருத்தர் ரூல்லாம் போட்டிருந்தாங்க, ஒருத்தர் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இவங்க மாதிரி இல்லவங்களா அந்த எக்ஸாம்ஸ் வந்து வர இதில் எழுதக்கூடாது அப்படின்னாரு. அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது சரிங்களா, அந்த ஆக்ட்ஸ் தான் பார்க்கணும் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்க, யார் யாருக்கெல்லாம் கொஸ்டின் போச்சு அப்படிங்கிற அந்த கருப்பாடுகளை கண்டுபிடிச்சு கலைஞ்சிட்டு மற்றதுக்கு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் அதுல சில குளறுபடிகள் இருக்கிறதுல சில பேர் கொஸ்டின் பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க, கிடைச்சிருக்கு, பேட்டர்ன் தெரிஞ்சிருக்கு. பேட்டர்ன் தெரிஞ்சிருக்கிறதே ஒரு பெரிய தவறு தானே, தவறான விஷயம் தானே. ஏன்னா எப்பவுமே கேட்குற மாதிரி நூறு நூறுன்னு கேட்காம வெறும் ஆப்டிடியூட்ல இருந்தே அறுபத்தி எட்டு கேள்விகள் கேட்கறது அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா அப்போ அதில் கொஞ்சம் மோர் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பாங்களே. இப்போ நீங்கள் கேட்பீங்க சார் இல்லை சார் தெரியலனாலும் ஒரு காம்படி காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாருக்கும் தெரியல, எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கலாம். ஆப்ஸ்லேயே நூறு கேள்விகள் கேட்கலாம், நூற்றி ஐம்பது கூட கேட்கலாம். ஆனால் அது சிலருக்கு தெரிந்திருக்கிறது, சிலருக்கு தெரியாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தப்பு. அப்போ மோர் கான்சென்ட்ரேட் அங்கே பண்ணியிருப்பாங்கல்ல அவங்க. TNPSC அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். இப்போதானே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் கொஷின்ஸ் கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. இல்லை, எவ்வளோ வரும்னு கிடையாது. ஏன் தமிழ்லேயே எவ்வளோ வரும்னு தெரியாது, கிராமரில் எவ்வளோ வரும்னு தெரியாது. சில சமயம் இருபது வரும், முப்பது வரும், நாற்பது வரும், நூறு கேள்விகளில். ஸோ இப்போ இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கு உங்களுக்கு தெரியுமா யார் state first rank? உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்வுலையுமே சில பேர் சொல்லுவாங்க. நீங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு சார். சில பேர் வந்து யாருமே தெரியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா சில பேர் காசு கொடுத்து நான் கொடுத்து வச்சிருக்கோம் சார், நான் உட்காந்துட்டு இருக்கேன் சார், நமக்கு தெரியாதவங்களும் படிக்க மாட்டான் சார், அவன் வேலை வாங்கிட்டு போயிட்டாங்க சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கேட்டால் என்ன எப்படியும் காசு கொடுத்து வச்சிருக்கேன், எனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களும் சில பேர் இருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிரும். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வேணும், வரக்கூடிய எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக சில இலவசமாக சில இதெல்லாம் அட்டன் பண்ணி பார்த்துட்டு நான் சேர்றேன் அப்படின்றதுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. என்ன எக்ஸாம்ஸும் நீங்கள் எழுத போகிறதோ அதுக்கு நன்றி.